ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்பாத்தி மாவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அண்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டாவும் யூஸ் ஆகிற ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி மாவு வச்சு நானே செஞ்சது. இது உள்ளடம் வச்சு நம்ம செய்யணும். நம்ம குழந்தைங்கள்லாம் இது விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு 4 பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 கேரட்டு, ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புதினா மல்லி. இது எங்கள் ஊர்லெல்லாம் முர்த்தபாண்டம் சொல்லுவாங்க. அது மைதாவில் செய்வாங்க. நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் சிக்கன் எடுத்து போன்லெஸ் சிக்கனு அதில் நான் நைஸாக பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ நான் சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு தான் சப்பாத்தி மாவு எப்படியோ அந்த அளவு நான் பிசைஞ்சி வச்சுருக்கேன் நல்லா சாஃப்டாக. இப்போ 4 வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த பிள்ளைங்களுக்கு இதேமாரி செஞ்சு வச்சுக்கிட்டா நீங்கள் கொடுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செத்த நேரத்துலேயே செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம இவ்வளோ பொடிசாக நல்லா இதேமாரி நம்ம வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துக்கிட்டு உருளைக்கிழங்கையும் நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுனா நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நைஸாக வெட்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வெங்காயத்தோடையே சேர்ந்து நல்லா வதங்கிடும். இது நம்ம இந்த அளவு நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி வெட்டி போட்டு ஈஸியாக வெட்டி எடுத்துருக்கேன்ட்டு இந்த அளவு நீங்கள் வெட்டிக்கோங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தது வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம நைஸாக வெட்டி எடுத்துக்கணும். இந்த அளவு நீங்கள் வெட்டி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கேரட்டையும் அதேமாரி நைஸாக வெட்டி எடுத்துக்கணும். நீ பாருங்கள், நல்லா பொடிசாக எவ்வளோ நைஸாக வெட்ட முடியுமோ, நீங்கள் சாப்பரில் வேணாலும் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை கத்தியாலையும் நீங்கள் நைஸாக வேணாலும் வெட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் சின்ன சின்ன பச்சை மிளகா இருக்கிறதுனால 4 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 2 இருந்தால் போதும், ரொம்ப காரமாகிடும். அப்புறம் இது அவ்வளோவா உரைக்காது. அதனால் நான் 4 எடுத்து வச்சுருக்கேன். புதினா மல்லி எல்லாத்தையுமே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த அளவு எண்ணெய் ஊற்றி நீங்கள் இப்போ முன்னாடி கோழி போட்டுக்கணும். கோழியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கோழி தான் கொஞ்சம் வேக லேட்டாகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். நம்ம இப்போ கோழியில் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணும். அந்த கோழிக்கு தேவையான உப்பு இதையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி நல்லா வேக வச்சுக்கணும். இந்த அளவு நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா வெந்தால் தான் கோழி ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். நீங்கள் நல்லா இதேமாரி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் வேக வச்சு நல்லா கிண்டி எடுத்துருங்க. இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ நம்ம இதுலேயே வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நம்ம போட போகிறோம். வெட்டி வச்சுருந்த எல்லாத்தையும் நம்ம ஒரே பேட்சாகவே இதில் போட போகிறோம். இப்போ இந்த பாருங்கள், நான் வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம ஒரே பேட்சாக போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்க போகிறோம். எல்லாமே போடுறோம், ஒன்றா போடுறேன்னு பார்க்காதீங்க. ஒன்றா போட்டால் சீக்கிரமே நல்லா வதங்கிடும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணியிலேயே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாமே நல்லா வதங்கி நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கிறோம். நம்ம கோழியில் போட்ட மசாலாவே போதும். அதுலேயே நான் எல்லாமே நிறையா போட்டுட்டேன். அதனால் அதில் உள்ள நம்மளுக்கு காரம் எல்லாமே அதே போதும். உப்பு ஒண்டிலும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அது உப்பு இந்த நம்ம கோழிக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டோம். இப்போ நம்ம போட்டிருக்கிற காய்கறிக்கு இப்போ போட்டுக்கிறோம். நம்ம வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் போட்டோம்ல, அதுக்கு போட்டுக்கணும். போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். நீங்கள் கோழி இல்லைனாலும் பரவாயில்ல, கோழி இல்லைனாலும் சும்மா நீங்கள் உருளைக்கிழங்கு கோழியை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற ஜாமான் எல்லாமே போட்டு நீங்கள் இதே மாதிரி மசாலா கொடுத்து நீங்கள் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கணும். அந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு. இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ ஒரு கால் மூடி எலுமிச்சம்பழத்தை நான் புழிஞ்சு விடுறேன். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடும்போது புதினா மல்லி போட்டு இதையும் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். நல்லா கிண்டிக்கணும். நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டன்ஸாக சூப்பராக இருக்கும். இந்த அளவு நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சப்பாத்தி மாவில் நம்ம இது உள்ளோட வச்சு செய்ய போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது மைதாவில் எல்லாம் செய்வாங்க. நான் சப்பாத்தி மாவு வச்சு செய்கிறேன். இது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. இப்போ இதை நல்லா நம்ம பெருசாக எவ்வளோ தூரம் வளர்த்த முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா நல்லா பெருசாக நம்ம வளர்த்தி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த பாருங்கள், நான் எந்த அளவு வளர்த்தி எடுத்துக்கிறேன்ட்டு. இந்த சாப்பர் போர்டு வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா எனக்கு வசதியாக, ரொம்ப வசதியாக இருக்குது. காய்கறி வெட்ட, நம்மளுக்கு சப்பாத்தி மாவு வளர்த்த எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. 350 ரூபாண்டு வாங்கினேன். நீங்களும் வேணும்னா வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை நம்ம மடித்து இதேமாரி மடித்து எடுத்துக்கணும். இந்த அளவு நம்ம உள்ளடத்தை உள்ளே வச்சு இந்த அளவு நம்ம சின்ன சின்னதாக மடித்து எடுத்துக்கிட்டு இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக மடித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை தோசைக்கல்லில் போட்டு நல்லா நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வேண்டாலும் ஊற்றிக்கலாம், நீங்கள் நெய் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக விடணும். திருப்பி போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா வேக விடுங்க. எவ்வளோ நீங்கள் அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு திட்டமாக வச்சு நீங்கள் வேக விடுங்க. இந்த பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒன்று வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா வேக விடணும். இந்த அளவு நம்ம ரெண்டு கூட போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக போட்டும் வேக விடலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக விட்டுனா இந்த சைடுலலாம் மாவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சைடில் வச்சு வச்சு நல்லா வேக விட்டு இதேமாரி எடுத்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டான நம்மளுக்கு முட்டை லாப்பல் டேஸ்ட்டில் முர்த்தபா ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் கண்டிப்பாக இதேமாரி செஞ்சு பாருங்கள். காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம். ஈவினிங் குழந்தைங்க சாயந்தரம் வந்தாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இதேமாரி சப்பாத்தி மாவு இருந்தால் போதும், உள்ளடை மட்டும் செஞ்சு நீங்கள் இதேமாரி வச்சு கொடுத்துக்கலாம். நான் இதேமாரி செஞ்சு இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு ஷேப்பில் நான் மாவு மடிக்க போகிறேன். அதையும் பாருங்கள். இதை இப்போ தான் நல்லா நம்ம வளர்த்தி எடுத்துக்கிட்டு இதை முக்கோண சைஸில் நான் வளர்த்த போகிறேன். இதில் நான் முட்டை உடச்சி உள்ளடத்தில் உள்ளார நான் ஊற்ற போகிறேன். இப்படி செஞ்சாலும் இது நல்லா சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை நம்ம உள்ளக்க ஊற்றிட்டாக்கா அந்த உள்ளடம் கலண்டு வராது. நம்ம கடிக்கும் போது அது பிரிஞ்சு வராமல் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு நீங்கள் வேக வச்சு இந்த மாதிரி முக்கோணமாகவும் போட்டு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு breakfast and ready. Okay bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.